அப்ப இது எழுப்புதலின் காலம். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப இயேசுடைய வருகைக்கு முன்னால, அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்னால ஒரு மாபெரும் எழுப்புதல் நடந்தாகணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதுக்கு தான் நம்மை ஜெபிக்க வைத்து கொண்டிருக்கிறார். What is the result? எழுப்புதல் வந்தால் என்னங்க நடக்கும்? What is the result of revival? சரி, எழுப்புதல் வந்தால் என்னங்க பயன், என்ன நடக்கும்? ஒரே ஒரு வசனம் சொல்றேன் பாருங்க. அப்போஸ்தலர் 9:31. அப்போஸ்தலர் 9:31. எல்லாரும் எடுங்க. எழுப்புதல் வந்தா என்ன நடக்கும்?
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
எழுப்புதலுடைய ரிசல்ட் என்ன? அந்த 9 அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும். நல்ல கவனிங்க. இஸ்ரவேல் தேசம் 3 பகுதிகளை உடையது. நீங்க நம்ம பைபிளுக்கு பின்னால் இருக்கிற மேப்பை பார்த்தா தெரியும். தென்பகுதி யூதேயா, அதில் தான் எருசலேம், பெத்லகேம், பெத்தானியா அந்த ஊரெல்லாம் இருக்கிறது. அது யூதேயா தேசம். வடபகுதி கலிலேயா. கலிலேயா கடலை சுற்றி இருக்கிற பகுதி, நேசரத்து, நாயீன், கானா ஊர் அதெல்லாம் அங்கே இருக்கிறது வடபகுதி. ரெண்டுக்கு மத்திய பகுதி சமாரியா. அந்த நாடு 3 பகுதியாக இருந்தது. தென்பகுதி யூதேயா, வடபகுதி கலிலேயா, மத்திய பகுதி சமாரியா. வசனத்தை பாருங்க. யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் என்ன வந்ததா? சத்தமா சொல்லுங்க, என்ன வந்தது? அப்ப எழுப்புதல் வந்தா எல்லா ஊர்லயும் என்ன வரும்? சபைகள் உண்டாகும். சத்தமா சொல்லுங்க. எழுப்புதலுடைய விளைவு என்ன? தேசம் முழுவதும் சபைகள் வந்துவிடும். கிராமம் கிராமமாய் சபை வந்துவிடும். எல்லா ஏரியாவிலும் சபைகள் பெருகிவிடும். சபைகள் சமாதானம் பெற்று, வசனத்தை கவனிங்க, சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்தாவின் ஆறுதலோடும் நடந்து பெருகும். சபனை பெருகணும். 10 வருஷமா 40 விசுவாசியை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சம்திங் ராங். உங்க சபை குறித்து தேவ திட்டம் நிறைவேறல, நீங்க தப்பு பண்ணி கொண்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சபைனா வளரணும். வருஷ வருஷம் புது புது ஆத்மா ரட்சிக்கப்பட்டு சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்கணும். தொழுவத்தில் உள்ள ஆடுகள் வந்துகிட்டே இருக்கணும். அதுதான் சபை. அல்லேலூயா சொல்லுங்க. இது வருவதுக்கு தான் எழுப்புதல். ஆவியானவர் ஊற்றப்பட்டு சபைக்குள்ள எழுப்புதல் வந்துட்டா புறஜாதி மக்கள் நிறைய பேருடைய மனக்கண்கள் திறக்கப்பட இயேசுவை அறிவாங்க, ரட்சிக்கப்படுவாங்க, சபையை நோக்கி வருவாங்க, சபை வளர்ந்து பெருகும். அப்ப ஞாயிற்றுக்கிழமைனா பட்டணமே சர்ச்சுக்குள்ள உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கும்.